ரெகுலராக ஃபெஸ்டிவல்ஸ் ஃபங்க்ஷன்ஸ்லாம் வந்தால் இங்கே தான் எடுப்பேன்.
நல்லா இருக்கு, பிடிச்சிருக்கு.
Velavan store super.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
தமிழர் கட்சியில இணைஞ்சதுக்கான காரணம் என்னன்னா
நான் நான் பகுஜன் சமாஜ் கட்சியில் தேசிய பொருளாளராக இருந்தேன். ரெண்டு தடவை ராஜ்யசபா எம்பிக்கு போனேன். கான்சிராம் மறைவுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய வெற்றிடம் வட இந்தியாவில் உருவாயிட்டு, அதை அவர்கள் மாயாவதி அவர்கள் சரியான முறையில் செய்ய இயலவில்லை. நான் அதனால் தமிழ்நாட்டில் வந்து செட்டில் ஆகலான்னு வந்துட்டேன். இங்கே வந்த உடனே அரசியலில் ஓய்வெடுக்கலான்னு தான் வந்தேன். ஆனால் அண்ணன் சீமானை பார்த்த பிறகு ஒரு மிகப்பெரிய எழுச்சி, இனி நாம் ஓய்வெடுக்கக்கூடாது, ஓய்வெடுத்தால் அது சமுதாயத்துக்கு செய்த துரோகம் என்று எண்ணி நான் நாம் தமிழர் கட்சியில் இணைந்து விட்டேன்.
என்ன என்ன சொன்னார் சீமான் அவர்களை? ஏன் சந்தி என்ன சந்தி சந்திக்கிறதுக்கான காரணம் என்ன சீமான் அவர்கள்?
அவர்கள் சொல்வதை விட நான் என்ன சொன்னேன்னா, நான் மிக தாமதமாக உங்களிடம் வந்து விட்டேன், அதை தான் நான் சொன்னேன்.
ஆ ஆ ஆ அதனால இப்போ வந்து நான் நீங்க வந்து இரண்டு முறை தேர்தலை சந்திச்சிருக்கீங்க, சந்தி தேர்தல் நிறைய முறை சந்திச்சிருக்கீங்க.
ஆ ரெண்டு ஆ
நாம் தமிழர் கட்சி தேர்தல் எப்படி அணுகுதுன்னு நினைக்கிறீங்க?
அது ரொம்ப தெளிவான அணுகுமுறை. கான்சிராம் என்ன எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாரோ, என்ன அடிப்படையில் ஒன்றுமே இல்லாத ஒரு கட்சியை உருவாக்கி அதை அந்த உத்தரப்பிரதேசத்தில் ஆளுங்கட்சியாக மாற்றினோமோ அதே வழிமுறையை அண்ணன் சீமான் அவர்கள் செய்கின்றார்கள். ஓட்டுக்கு பணம் இல்லை, பெண்களுக்கு சம உரிமை ஐம்பது சதவீதம் ஐம்பது ஃபிஃப்டி ஃபிஃப்டி கொடுக்கிறார்கள். அடுத்தது பொது தொகுதியிலே ஆதி குடிமக்களை நிறுத்துகிறார். இது ஒரு மிகப்பெரிய புரட்சி, எந்த கட்சியும் செய்யாத ஒரு புரட்சி. கான்சிராம் ரெண்டு தடவை நாடாளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு அது பொது தொகுதியிலே தான் வந்தார். அதே போல் இங்கே ஒரு பெரிய சமூக புரட்சி, உண்மையான சமூக புரட்சி செய்து கொண்டிருக்கின்றார் சீமான். எனவே நாம் சீமான் கட்சியில் இருப்பது தான் இயல்பு.
இப்போ நீங்க வந்து நிறைய கட்சிகள் இருப்பாங்க, நிறைய பேர் உங்களை அணுகியிருப்பாங்க, நிறைய பேர் உங்களை அணுகிருக்கிற வாய்ப்புகள் இருக்கு. ஆனா சீமானை தேர்ந்தெடுக்கிறதுக்கான காரணம் என்ன?
எனது கொள்கைக்கு ஏற்ற ஒரு கட்சியாக நான் பார்க்கின்றேன். பகுஜன் சமாஜ் கட்சி எந்த விதத்திலே உருவாக்கினோமோ அதே விதத்தில் நான் நாம் தமிழர் கட்சியை சீமானை பார்க்கின்றேன், அந்த கொள்கையை பார்க்கின்றேன். கூட்டணி இல்லாமல் ஒரு அரசு அமைக்க வேண்டும் என்பதில் தெளிவாக இருக்கின்றார். கூட்டணி என்பது அது ஒரு ஊன்றுகோல், அது ஒத்து வராது. அந்த விதத்திலே தெளிவான ஒரு அரசியல் செய்யக்கூடிய ஒரு மனிதர், அரசியல் விற்பனை நமது அண்ணன் சீமான் அவர்கள் தான்.
அதனால உங்களுக்கு நாம் தமிழர் கட்சியில மற்ற கட்சிகளுக்கும் நாம் தமிழர் கட்சிகளுக்கும் நீங்க செயல்படும் போது என்ன வித்தியாசம் பாக்குறீங்க?
அதனால்
என்ன
இதோ சொன்னாங்களே அண்ணன் சீமான் சொன்னாங்களே, அனைத்தும் திராவிட குடைகள் கீழே இயங்குகின்றது, நாம் மட்டும்தான் தமிழர் குடையிலே இயங்குகின்றோம். எனவே இந்த குடையை நாம் தேர்ந்தெடுப்போம், அந்த குடை வேண்டாம். அவர் தெளிவாக சொல்லிவிட்டார்கள்.
பெரியார் அவர்களை சீமான் அவர்கள் தொடர்ந்து திட்டிட்டு வராங்க. ஒரு கூட்டமே சீமான் அவர்களை வந்து பயங்கரமா எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இரண்டு வாரத்தில் இரண்டு கூட்டங்கள் சீமான் அவர்களை எதிர்த்து கூட்டம் போட்டிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க? சீமான் அவர்கள் பெரியாரை விமர்சிப்பதில் தவறு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
புரியல. சீமான்
சீமான் அவர்களை விமர்சிக்கிறவங்க வந்து இரண்டு முறை ஒரே வாரத்துல பெரியார் சீமானை எதிர்த்து கூட்டம் போட்டிருக்காங்க. பாலியல் குற்றவாளி சீமான் அவர்கள்னு சொல்லிட்டு ஒரு கூட்டமும் சரி, இன்னொரு கூட்டமும் இப்ப நேற்று போட்டிருந்தாங்க.
ம் ம்
இதுல வந்து நாம் தமிழர் கட்சியில் ஏற்கனவே இருந்த ஜெகதீச பாண்டியன் அவர்கள்லாம் பேசியிருந்தாங்க. இதை எப்படி பாக்குறீங்க? சீமான் அவர்கள் பெரியார் எதிர்த்து பேசுறதுனால தமிழ்நாட்டில் சீமான் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு வருமா? ஏன் சீமான் அவர்கள் இந்த அடி அடிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
நாங்கள் சீமானை எதிர்க்கிறத விட அதிகமாக எதிர்த்தது திமுக, அண்ணா திமுக. பெரியார் என்ன சொல்கிறாரு? மத பண்டிகைகளை கொண்டாடாதீர்கள், மத குறியீடுகளை அணுகாதீர்கள், அதான் சொல்கிறாரு. ஆனால் இந்த இப்போ இருக்கிற கட்சி யார் என்ன செய்கிறது? அதில் அவங்களே பெரியாரை புதைத்து விட்டார்கள். இப்போ சீமான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஏற்கனவே அவர்கள் புதைத்து விட்டார்கள். இருந்தாலும் சொல்ல வேண்டியதற்காக சொல்லுகிறோம். அவர்கள் ஏதோ சீமானை எதிர்க்க வேண்டியதுக்காக ஒரு கருவி எடுத்துக்கிட்டாங்க, அவ்வளோதான்.
பொருளாதாரத்தில் மேம்பட்டாலும் என் மீது சுமத்தப்பட்ட இழி மகன் இழி சாதி என்ற தீண்டாமை ஒழிய மறுக்குது. ஆனால் ஏழை பணக்காரனாகிற முடியும். ஆனால் தாழ்ந்த சாதி என்று இவன் கட்டமைத்த நான் எவ்வளவு மேம்பட்டாலும் உயர்ந்த சாதியை உயர்ந்த மதிப்பிற்குரியவனாக மாற முடியவில்லை. அதான் இருக்க சிக்கல். இந்த நாட்டின் முதல் குடிமகன் ராம்நாத் கோயில் கோயிலுக்குள்ள நுழைய முடியல. அந்த இடத்திலே மரத்து நிழல்ல யாகம் வளர்த்து சாமி கும்பிட்டு போனார். இன்றைக்கு இருக்கிற பழங்குடி மகன் திரௌபதி முர்மு கோயிலுக்குள்ள போக முடியல, கட்டையை கட்டி ஓரத்தை தள்ளி நிக்க வச்சுட்டான். இப்ப நாட்டின் முதல் குடிமகனாக பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவாக வந்தாலும் என் மீது சுமத்தப்பட்ட இழிவு துடைக்கப்படவில்லை. நீ படம் இருக்கேன் உடன் இருந்தானே என்னரும் தங்கைகளே தட்டி பாருங்கள். ஐயா மோடி அவர்களும் அத்வானி அவர்களும் நாற்காலியில் அமர்ந்திருக்கும் போது நாட்டின் முதல் குடிமகள் திரௌபதி முர்மு என்கிற பெண்மகள் கைகட்டி நின்று கொண்டிருக்கிற காட்சி இருக்கிறது. பாரத மாதா கைகட்டி நின்று கொண்டிருக்கிறார். எந்திரிக்கும் போது இவர்கள் பாரத மாதாக்கு ஜே என்பார்கள். அந்த மாதா தான் அங்கே நின்று கொண்டிருக்கிறார். இதை ஒழிக்க வழி சமூக நீதி. சமூக நீதி சரியான பகிர்வு, உரிய பகிர்வு. எல்லாரும் தம்பி தங்கைகளே, அண்ணனுக்கு மூத்தவன் நம்ம அருமை பாட்டன் அயோத்திதாச பண்டிதர் என்கிற பெருமகன் என்பதை என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் தெரிந்து கொள்ள வேண்டும், இல்லை படித்து கற்று அறிந்து கொள்ள வேண்டும். என்ன சொல்றாருன்னு நினைக்கிற? வெள்ளைக்காரனிடம் அடிமைப்பட்டு கிடந்தோம், எல்லாரும் எல்லோரும் கிடந்தோம். இந்த நிலத்தில் உயர்ந்த சாதி என்று சொல்லிக் கொள்கிற அவனும் அடிமையாகத்தான் இருந்தான், நாமும் அடிமையாகத்தான் இருந்தோம். ஆனால் எல்லோரும் அந்த அடிமையிலிருந்து வெள்ளைக்காரனை விடுதலைக்காக போராடினோம்.
அடிமையாக இருக்கிற இவன், அடிமை நிலையிலிருந்து விடுதலை பெரிய போ விடுதலைக்காக போராடிய இவன் நம்மை அடிமைப்படுத்தி வைத்திருந்தான்ங்கிறது. அடிமைக்கே ஒரு அடிமை தேவைப்பட்டது, அது நாம இருந்தோம் என்கிறார். நல்ல கவனத்தில் வச்சுக்கணும் தம்பி. எப்படி இருக்கு? இவனே ஒரு அடிமை. அந்த அடிமையிலிருந்து விடுதலை பெற அங்கு போராடி கொண்டே நம்மை அடிமைப்படுத்தி வைத்திருந்தான். இதுதான்டா வரலாற்றுல மிகப்பெரிய கொடுமை என்று சொல்றார். இந்த நிலம் எல்லா வளங்களையும் வைத்திருந்து வறுமையில் இருக்க காரணமே இந்த சாதியை ஏற்றதாழ்வு சகிக்க முடியாத இந்த படிநிலை தாண்டாங்கிற. விளங்குதா? எதை எதையோ வெட்டினான்டா, மரத்து வேறையெல்லாம் வெட்டினான். சரி, இந்த சாதியின் வேற வெட்ட மறந்துட்டான்டா, வெட்ட மறுக்கிறான்டாங்கிறாங்க. அதனாலதான் இந்தியா எந்த காலத்திலையும் வளரல. இவ்வளவு வளங்கள் இருந்தும் வறுமையில் இருக்க காரணம் இதுதான். இருபத்தெட்டு விழுக்காட்டு மக்கள் இரவு உணவு இல்லாமல் தூங்க போற காரணம் இதுதான். பட்டினியில் போற நாட்டுல இது முன்னாடி இருக்க காரணம் இதுதான். அமெரிக்க பொருளாதார மேதை சொல்றான், இந்தியா ஒருபோதும் வல்லாதிக்கம் ஆகாது. காரணம், சாதி மதங்களாக அவர்கள் பிளந்து பிரிந்து கிடக்கிற வரை அவர்கள் வளர மாட்டார்கள், வல்லாதிக்கமாக மாட்டார்கள். ஏன்? இந்து எழுந்தால் இஸ்லாம் அழுத்துவான், இஸ்லாம் எழுந்தால் இந்து அழுத்துவான், கிறிஸ்தவன் எழுந்தால் இருவரும் அழுத்துவார்கள், பறையர் எழுந்தால் படையாச்சி அழுத்துவான், படையாச்சி எழுந்தால் பறையன் தாழ்த்துவான், தேவர் எழுந்தால் தேவேந்திரன் அழுத்துவான், தேவேந்திரன் எழுந்தால் நாடார் அழுத்துவான். ஒருவன் தலையை ஒருவன் அழுத்தி அழுத்தி கொண்டே இருந்தால் எவன் எழுவான், எவன் நிமிர்வான்? இதான்டா கேள்வி. இதான் இங்க இருக்கிற நிலைமையை புரிஞ்சுக்க.